வணக்கம். ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் இந்திய ராணுவம் OPERATIONSINDOOR என்ற பெயரில் தாக்குதலை நடத்தியுள்ளது. ராஜஸ்தானில் பாகிஸ்தான் எல்லையை ஒட்டி இந்திய விமானப்படை இன்றும் நாளையும் பிரம்மாண்ட பயிற்சியில் ஈடுபடவுள்ளது. இந்திய நதிகளில் ஓடும் தண்ணீர் இனி நாட்டின் நன்மைக்காக பயன்படுத்தப்படும் என பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஈரான் வெளியுறவு அமைச்சர் திரு சையத் அப்பாஸ் அராகச்சி 2 நாள் பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். IPL cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் குஜராத் அணி 3 விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீரில் உள்ள தீவிரவாத நிலைகளை குறிவைத்து இந்திய ராணுவம் OPERATIONSINDOOR என்ற பெயரில் தாக்குதல் நடத்தியுள்ளது. பஹல்காம் தாக்குதலுக்கு சதித்திட்டம் தீட்டிய இடங்களை குறிவைத்து முரித்கி, குல்பூர், பிம்பர், பகவல்பூர், சியால்கோட், கோட்லி, முசாஃபராபாத் உள்ளிட்ட 9 இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் ராணுவ நிலைகள் எதையும் குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்படவில்லை என்றும், பெஹல்காமில் சுற்றுலாப் பயணிகள் 26 பேரை சுட்டுக் கொன்ற கொடூர தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையிலேயே ராணுவம் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாகவும் பாதுகாப்பு அமைச்சகம் கூறியுள்ளது. பெஹல்காம் தாக்குதல் விவகாரத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டிருப்பதாக ராணுவமும் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளது. ராஜஸ்தானில் பாகிஸ்தான் எல்லையை ஒட்டி இந்திய விமானப்படை இன்றும் நாளையும் பிரம்மாண்ட பயிற்சியில் ஈடுபடவுள்ளது. ரஃபேல், சுகோய் 30 மற்றும் ஜாகுவார் ரக போர் விமானங்கள் இந்த பயிற்சியில் ஈடுபடவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் மணி 3:30க்கு தொடங்கி நாளை இரவு 9:30 மணி வரை மேற்கொள்ளப்படும் இந்த பயிற்சியின் போது வழக்கமான விமான போக்குவரத்தை தவிர்க்குமாறு இந்திய விமான நிலையங்கள் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. இந்திய நதிகளில் ஓடும் தண்ணீர் இனி நாட்டின் நன்மைக்காக பயன்படுத்தப்படும் என பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தனியார் ஊடக மாநாட்டில் பேசிய அவர், பாகிஸ்தானுக்கான சிந்து நதிநீர் நிறுத்தப்பட்டதை மறைமுகமாக சுட்டிக்காட்டினார். பிற நாடுகளுக்கு சென்று கொண்டிருந்த தண்ணீர் தற்போது உள்நாட்டு தேவைக்கு பயன்படுத்தப்படும் என்று கூறினார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நிலவும் தண்ணீர் தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண மாநில அரசுகளுடன் இணைந்து நதிநீர் இணைப்பு திட்டத்தை செயல்படுத்த தமது அரசு முயற்சி மேற்கொண்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதன் ஒரு பகுதியாக கென் பெட்வா மற்றும் பார்வதி காலிசிந்த் சம்பல் இணைப்பு திட்டம் செயல்படுத்தப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதன் மூலம் பாசனத்திற்கு தேவையான தண்ணீர் கிடைப்பது உறுதி செய்யப்பட்டு லட்சக்கணக்கான விவசாயிகள் பயனடைவார்கள் என்றும் பிரதமர் தெரிவித்தார். இந்தியா இங்கிலாந்து இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் பற்றி குறிப்பிட்ட அவர், இந்த ஒப்பந்தத்தின் மூலம் நாட்டின் பொருளாதார நடவடிக்கைகள் உத்வேகம் பெறுவதுடன் சிறு குறு நடுத்தர தொழில்துறையினருக்கு ஏராளமான வாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் கூறினார். துடிப்புமிக்க வர்த்தக மையமாக இந்தியா உருவெடுத்து வருகிறது என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டில் நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் இருந்த பல பிரச்சினைகளுக்கு கடந்த 10 ஆண்டுகளில் தீர்வு காணப்பட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். வேவ்ஸ் உச்சிமாநாடு இந்திய படைப்பாளர்களுக்கு பெரும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவும் பதற்றம் விரைவில் முடிவுக்கு வரும் என்று நம்புவதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பெஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா நடவடிக்கையில் ஈடுபடும் என்று எதிர்பார்த்ததாக குறிப்பிட்டார். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான நிலைமையை அமெரிக்கா உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் திரு மார்க்கோ ரூபியோவும் கூறியுள்ளார். இந்த பிரச்சினைக்கு அமைதி தீர்வு காணும்படி இந்தியா பாகிஸ்தான் தலைவர்களிடம் அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்து வலியுறுத்துவார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய யூனியன் மற்றும் பல்வேறு நாடுகளுடன் வர்த்தக உடன்படிக்கைகளை மேற்கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகளை இந்தியா வெற்றிகரமாக மேற்கொண்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். இத்தாலியின் மிலன் நகரில் ஆசிய வளர்ச்சி வங்கியின் கவர்னர்கள் கருத்தரங்கில் பேசிய அவர், இந்திய வங்கிகள் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவை வழங்குவதை உறுதி செய்ய மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக கூறினார். வறுமை ஒழிப்பு, கிராமப்புற கட்டமைப்பு மேம்பாட்டுக்காக மத்திய அரசு மேற்கொண்டு வரும் திட்டங்களையும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்திய தொழில்துறையினருக்கு உலகளாவிய வங்கிகள் அளித்து வரும் ஆதரவுக்கும் திருமதி நிர்மலா சீதாராமன் பாராட்டு தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மருத்துவமனைகளில் விபத்துகளை தடுக்க அவ்வப்போது தணிக்கை செய்ய வேண்டியது அவசியம் என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் சுகாதாரத்துறையின் பேரிடர் ஆயத்த நிலை குறித்த பயிலரங்கில் பேசிய அவர், விபத்து காலங்களில் அவசர நடவடிக்கை மேற்கொள்வது குறித்து மருத்துவர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு உரிய பயிற்சி அளிக்கப்பட வேண்டும் என்று கூறினார். தீ தடுப்பு மற்றும் பேரிடர்களை எதிர்கொள்வதற்கு இதுபோன்ற பயிற்சி உதவிகரமாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். மாவட்ட அளவிலான தீ தடுப்பு ஒத்திகைகளை மேற்கொள்ளுமாறும் மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளையும் திரு ஜே.பி. நட்டா கேட்டுக் கொண்டார். துறைமுகங்கள் மற்றும் கப்பல் போக்குவரத்து துறையில் கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியா அபார வளர்ச்சி பெற்றுள்ளதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். துறைமுக சரக்கு போக்குவரத்து தொடர்பாக இந்திய உள்நாட்டு நீர்வழி ஆணையம் மற்றும் ஜெர்மன் நாட்டின் சரக்கு போக்குவரத்து அமைப்பான ரேனஸ் குரூப் இடையே புதுதில்லியில் நேற்று புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது.
இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால், 2014ஆம் ஆண்டில் 80 மில்லியன் மெட்ரிக் டன்னாக இருந்த இந்தியாவின் சரக்கு கையாளும் திறன் தற்போது 145 மெட்ரிக் டன்னாக அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். உலகில் உள்ள முன்னணி கடல்சார் நாடாக இந்தியா திகழ்கிறது என்றும் திரு சர்பானந்த சோனோவால் குறிப்பிட்டார். ஈரான் வெளியுறவு அமைச்சர் திரு சையத் அப்பாஸ் அராகச்சி 2 நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். இந்த பயணத்தின் போது அவர் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் ஆகியோருடன் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சிறு குறு நடுத்தர தொழில்துறையினருக்கு உதவும் வகையில் மத்திய அரசு முத்ரா வங்கி கடனுதவி திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டம் தங்களுக்கு மிகுந்த பயனளிப்பதாக உள்ளதென விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த பயனாளி தெரிவிக்கிறார்.
வணக்கம், என் பேர் கிருஷ்ணமூர்த்தி. விருதுநகரில் டூ வீலர் மெக்கானிக் ஷாப் வச்சுருக்கேன். முத்ரா திட்டத்தில் பற்றி தெரிஞ்சுக்கணும் என்னென்னா, எந்த சூரிட்டியுமே இல்லாமல் முத முத 10,000 ரூபா லோன் வாங்கினேன். 10,000 50,000 மாதிரி, அப்புறம் 1 லட்சம் ஆச்சு. 5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி என்னோட தொழிலை இந்த நம்ம சொந்தமாக ஒரு இடம் வாங்கி இதை டெவலப் பண்ணுற அளவுக்கு பிரதமரோட முத்ரா திட்டம் வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்குது. என்னை மாதிரி தொழில் வளர்ச்சியில் ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. இதை எல்லாரும் கண்டிப்பாக பயன்படுத்துமாறு கேட்டுக்கிறேன். நான் வந்து முதல்ல ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி நம்ம சொந்தமாக கடை வச்சு நம்ம அந்த பசங்களுக்கெல்லாம் எல்லாம் நம்ம தொழில் சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு நம்ம பெரிய லெவலில் வளர்ந்துருக்கோம் அப்படின்னா அதுக்கு இந்த பிரதமரோட முத்ரா வந்து நம்மளுக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்திருக்கு.
நாட்டின் 244 மாவட்டங்களில் உள்ள முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் இன்று அவசர கால போர் ஒத்திகை மேற்கொள்ளப்பட உள்ளது. சென்னை துறைமுகம், கல்பாக்கம் அணுமின் நிலையம் உள்ளிட்ட இடங்களில் இன்று மாலை 4 மணி முதல் 4:30 மணி வரை ஒத்திகை நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக புதுதில்லி ஆகாஷ்வாணியில் நேற்றிரவு ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் சென்னை ஆகாஷ்வாணியின் ஒருங்கிணைந்த அலைவரிசையில் இன்று பிற்பகல் மணி 2:15க்கு ஒலிபரப்பாக உள்ளது. விளையாட்டுச் செய்திகள். IPL cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் குஜராத் அணி 3 விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. இந்த போட்டியில் முதலில் களமிறங்கிய மும்பை அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 8 விக்கெட் இழப்பிற்கு 155 ரன் எடுத்தது. பின்னர் களமிறங்கிய குஜராத் அணி 19 ஓவரில் 7 விக்கெட் இழப்பிற்கு 147 ரன் எடுத்த நிலையில் மழை குறுக்கிட்டதால் டக்வர்த் லூயிஸ் முறையில் குஜராத் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இன்றைய ஆட்டத்தில் கொல்கத்தா அணி சென்னை அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி கொல்கத்தாவில் இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. ஈரானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கபீர் ஹன்ஸ், ரஷ்யாவின் டெனிசோவ் இவான் இணை காலிறுதிக்கு முன்னேறியது. நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்த இணை வெனிசுலாவின் Juan Jose Bianchi, Brandon Perez இணையை 6-4, 6-4 என்ற செட் கணக்கில் வீழ்த்தியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் இந்திய ராணுவம் OPERATIONSINDOOR என்ற பெயரில் தாக்குதலை நடத்தியுள்ளது. ராஜஸ்தானில் பாகிஸ்தான் எல்லையை ஒட்டி இந்திய விமானப்படை இன்றும் நாளையும் பிரம்மாண்ட பயிற்சியில் ஈடுபடவுள்ளது. இந்திய நதிகளில் ஓடும் தண்ணீர் இனி நாட்டின் நன்மைக்காக பயன்படுத்தப்படும் என பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஈரான் வெளியுறவு அமைச்சர் திரு சையத் அப்பாஸ் அராகச்சி 2 நாள் பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். IPL cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் குஜராத் அணி 3 விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIRNEWSCHENNAI என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.